வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது நிறைய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தரக்கூடிய கோவில். உருவ வழிபாடுகள்ல மிகவும் தொன்மையானது லிங்கம். இத கிமு காலத்திலிருந்தே மக்கள் வணங்கி இருக்காங்க. உண்மைய சொல்ல போனா நாகரீகம் வளராத காலங்கள்ல எந்த ஒரு உருவத்தையும் மக்கள் வழிபட்டது இல்ல. அவங்க நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களைத்தான் தொன்று தொட்டு வணங்கி இருக்காங்க. இதற்கு ஆதாரம் ரிக்வேத மந்திரங்கள். பிற்காலத்துல ஆண் பெண் இணைப்பால தான் சந்ததிகள் உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கிட்ட மக்கள் அதையே வழிபடவும் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பிறப்பையும் வாழ்வையும் தருவது மிகவும் உயர்வானதா அந்த காலத்திலேயே போற்றப்பட்டது. அப்படி வந்ததுதான் லிங்க வழிபாடு. சரியா சொல்லணும்னா ஆதிலிங்கம் ஆணுறுப்பையும் ஆவுடை பெண் உறுப்பையும் குறிக்குது. இப்ப நீங்க பாக்குறது தான் ஆதிலிங்கம். அதிர்ச்சியை தந்தாலும் இதுவே முழு முதல் உண்மை. நாகரிகங்கள் வளர வளர மனிதனுக்கு அறிவும் வளர்ந்தது. இந்த அறிவு உணவு, உடை, நம்பிக்கை, தொழில் இப்படி எல்லாத்துலேயும் மாற்றங்களை தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தது. இந்த மாற்றங்கள்ல மைல்கல்லா அமைஞ்சது ஆணுறுப்பை லிங்கமா மாத்தின சாமர்த்தியம்தான். இருந்தாலும் இன்னமும் இந்தியாவின் பல இடங்கள்ல அந்த பழைய ஆணுறுப்பை தான் லிங்கமா அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு வழிபடுறாங்க. இதுவாவது பரவாயில்லை. நாகரிகம் நல்லா வளர்ச்சி அடைந்ததா நம்பப்படும் இந்த 21ஆம் நூற்றாண்டுலையும் தாய்லாந்தின் பாங்காக் நகரத்துல ஆணுறுப்பு கோயில்னே ஒன்னு இருக்கு. இங்க விதவிதமான ஆணுறுப்புகளை தான் பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு மக்கள் வணங்குறாங்க. அதிர்ஷ்டத்தின் அடையாளமா பார்க்கப்படும் இந்த கோவில்ல வேண்டிக்கிட்டா குழந்தை உடனே பிறந்துடுதாம். இதற்கு பிரதியா வகை வகையான ஆணுறுப்பை செஞ்சு வைக்கும் வழக்கமும் இந்த மக்கள் கிட்ட இருக்கு. ஒரு வகையில பாரதத்தின் ஆதிலிங்கமும் மேற்கத்திய நாடுகளின் ஆணுறுப்பு கோவில்களும் ஒண்ணுதான். ஆனா லிங்கத்தை வழிபடும் நாம ஆணுறுப்பு கோவில்களை மட்டும் ஏன் ஆபாசமா பாக்குறோம்னு புரியல. ஒருவேளை உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்ட்ல தெரிவியுங்க. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க Temple Rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.